ஸ்ரீமாத்ரே நமக சாஸ்திரங்கள்ல குறிப்பிட்டிருக்கக்கூடிய சுபசகனங்கள் இதெல்லாம் நம்ம பார்த்தோம்னா நமக்கு சுப நிகழ்வுகள் நடக்கும் சுபசகனங்கள் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க அது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா பசு கன்னிகை சுமங்கலி புஷ்பம் தயிர் கூடை தாசி பழங்கள் மஞ்சள் குங்குமம் பால் மங்கள வாத்தியங்கள் எரியும் விளக்குகள் குதிரை யானை எருது இரட்டை பிராமணர்கள் குடை மணியோசை கழுதை கத்துதல் வேதம் ஓதக்கூடிய சத்தம் இவையெல்லாம் சுப சபனங்களாக சாஸ்திரத்தில் தெரிவிக்கிறது இதெல்லாம் நிகழ்ந்தால் நமக்கு சுபங்கள் நடக்க போகிறது நல்லது நடக்க போகிறதுன்னு அர்த்தம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்க நன்றி ஸ்ரீ மாத்ரே நமக நமது சப்ஸ்கிரைபர்கள் நம்ம அன்பர்கள் எல்லோரும் பயன்படணும் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கத்தோட தெய்வீக பொருட்கள் ருத்ராஜம் தாமரமணி மாலை கருங்காலி மாலை ஸ்படிக மாலை கோமதி சக்கரம் மகாலட்சுமி சோழி அஞ்சனைக்கல் அரகஜா புனுது இப்படி தெய்வீக பொருட்கள் எல்லாருக்கும் கேட்குறாங்க அவங்களுக்கு நம்மளால முடிந்த அளவு குறைந்த லாபத்துல ரொம்ப விலை இல்லாம இந்த சரியான விலையில எல்லாரும் கொடுக்கணும் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கத்தோட நம்ம எல்லா பொருட்களும் விற்பனை செய்து கொண்டிருக்கிறோம் அப்படி அந்த பொருட்கள் உங்களுக்கு தேவையாக இருக்கு அது சுத்திகள் செய்து பூஜைகள் செய்து நியாயமான முறையில தர்மமான முறையில கரெக்டா உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பரை தொடர்பு பண்ணீங்கன்னா எங்கிட்ட இருக்கக்கூடிய பொருட்களோட விலைப்பட்டியல் உங்களுக்கு அனுப்புவோம் அந்த விலைப்பட்டியலை நீங்க பார்த்துட்டு உங்களுக்கு என்ன பொருள் வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு நாங்க தபால்லயோ கொரியர்லையோ பார்சலாவோ உங்களுக்கு அனுப்பி வைப்போம் இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பர்ல வாட்ஸ்அப்ல உங்களுக்கு தெய்வீக பொருட்கள் வேணும் அப்படின்னு நீங்க தொடர்பு பண்ணீங்கன்னா நாங்கள் அவங்களுக்கு விலைப்பட்டியல் அனுப்பிச்சு அந்த பொருட்களை நீங்க பார்த்து வாங்கிக்கலாம் அவங்களுக்கு தேவை இருந்தால் இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பரை வாட்ஸ்அப்ல தொடர்பு கொள்ளுங்கள் நன்றி